திமுக அரசு எதற்காக முத்தமிழ் murugan manadu நடத்தியது?
உயிரோடு இருந்தா தானே பக்தன்ட்ட நீ காணிக்க வாங்கலாம், உயிரோடு இருந்தா தானே பக்தன் உனக்கு உண்டியல்ல பணம் போடுவான், உயிரோடு இருந்தா தானே நீ திருவிழா நடத்தலாம், உயிரோடு இருந்தா தானே உழைக்காமலே சாப்பிடலாம். அப்ப அதுக்காவது பக்தர்கள் வேணுமே.
திமுக என்றாலே இந்து விரோதி,
சங்கிகள் இந்த குற்றச்சாட்டை சொன்னார்களே தவிர பக்தர்கள் யாரும் சொல்லவில்லை.
திமுக இந்துக்களை பாதுகாக்கின்ற கட்சி தான் அப்படின்னு நம்புவார்.
ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறார். இதை ஏன் ஒரு பாஜக காரர்கள் கூட பாராட்டவில்லை?
இது வகுப்புவாதத்திற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மக்களவை உறுப்பினர் ரவிக்குமார்.
அப்போ உங்களுக்கு என்ன பயமா இருக்குன்னா, உங்களுக்கு இருந்த குறைந்தபட்ச வாக்கு வங்கியிலையும் மண்ணள்ளி போட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் உங்களுக்கு.
எதுக்காக கூட்டணி கட்சிக்கு பயமா இருக்கு? மெதுவாக அப்படியே திமுக இந்து மயம் ஆகிருமோ, சங்கிமயம் ஆகிருமோ அப்படின்னு பயப்படுறாங்களா? எதுக்காக சிபிஎம்மும் விடுதலை சிறுத்தைகளும் பயப்படுறாங்க?
சாமானிய மக்களினுடைய வழிபாடு சம்பந்தமாக நீங்கள் எப்பொழுதுமே அவர்களோடு துணை நின்ற வரலாறே உங்களுக்கு இல்லையே.
இனி எந்த காலத்திலும் பாஜக போன்ற கட்சிகள் இந்துக்களின் வாக்குகளை தன் பக்கம் கவர முடியாது, கவரக்கூடாது. பாஜகவுக்கு செக் வைக்கணும். அது
ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றுவதற்கு அண்ணாமலைக்கு துப்பில்லை, வலிமை இல்லை. ஒரு எல்முருகனால வந்து தேர்தலை சந்தித்து நீங்கள் வந்து ராஜ்யசபாவுக்கு போக முடியல, மக்களவைக்கு போக முடியல, பாராளுமன்றத்துக்கு போக முடியல. இந்த
வணக்கம் நண்பர்களே. முத்தமிழ் murugan manadu ஏன் நடத்தப்பட்டது? திமுகவின் திட்டம் என்ன? பாஜகவை வலுவிழக்க செய்யும் ஒரு அமைப்பா? அடிப்படையில் இந்த மாநாட்டை ஏன் கூட்டணி கட்சிகள் எதிர்க்கின்றன? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு rajagambeeran இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு rajagambeeran.
வணக்கம்.
திமுக அரசு எதற்காக முத்தமிழ் murugan manadu நடத்தியது?
திமுக என்கிற கட்சியை அடிப்படையில் ஆரியத்திற்கு எதிரான கட்சி. திராவிட சமயங்களிலே பின்பற்றப்பட்ட எல்லா முக்கியமான விழுமியங்களையும் எல்லா முக்கியமான அம்சங்களையுமே முழுக்க முழுக்க பார்ப்பனமயமாக மாற்றிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி அந்த பழைய தொன்மையான வரலாற்றை மீட்கிற ஒரு பண்பாட்டு முயற்சியாகத்தான் இந்த விழாவை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள்.
ஆனா இப்படி செய்தது முக்கியமாக மதச்சார்பற்ற தன்மைக்கு ஏதுவானதல்ல, இது ஒரு செக்குலர் அமைப்பு இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சிகளை விமர்சிக்கிறாங்க. முக்கியமாக கூட்ட சிபிஎம் உடைய மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மக்களவை உறுப்பினர் ரவிக்குமார், இவங்க எல்லாமே விமர்சனம் பண்றாங்க. இந்த விமர்சனத்துக்கு எதற்காக இடம் கொடுத்தது திமுக?
ஏற்கனவே சிறுபான்மை மக்கள் சார்ந்த விழாக்களிலே திராவிட இயக்க தலைவர்கள் பங்கேற்றார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. அது நிகழ்காலத்திலும் தொடர்கிறது. உதாரணத்திற்கு மீலாது விழாக்களிலே நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க அந்த நாட்களிலே அண்ணா அவர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். அவர் கூட சொல்லுகிறார்கள், ஏற்றத்தாழ்வு, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை இல்லாத ஒரு சமயமாக, வழிபாட்டு சமயமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிற காரணத்தினால் நாங்கள் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கோட்பாடு. அந்த அடிப்படையிலே ஒரே இறைவனை வணங்கி சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சூழலை நீங்கள் போற்றி பாதுகாக்கிற காரணத்தினால் நாங்கள் மீலாது விழாக்களிலே பங்கேற்கிறோம் என்று அண்ணா பேசியிருக்கிறார். இதுக்கு ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருக்கிறது. அதுபோல கிறிஸ்தவ பெருவிழாக்களிலே பல முறை வந்து சிறுபான்மை மக்களினுடைய விழாக்களிலே இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் கலந்து கொண்டிருக்கிறார். எனவே சிறுபான்மை மக்களை கைவிட்டு விட்டு பெரும்பான்மை வழிபாட்டுக்கு மட்டுமே செல்லுகிற ஒரு பாஜகவினுடைய போக்குதான் வகுப்புவாதமே தவிர, எல்லா சமயங்களையும் அரவணைப்பது, எல்லா சமய மக்களையுடைய அன்பையும் பெறுவது, அவர்கள் வழிபாட்டுக்கு எதிரான அரசியல் கட்சி இல்லை என்பதை உறுதி செய்கிற விதமாக இந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறார்.
இந்து மக்களை ஏதோ ஒரு வகையில் சமாதானப்படுத்த வேண்டும், திமுக என்றாலே இந்து விரோதி என்ற ஒரு கட்டமைப்பை, ஒன்று சித்திரத்தை திமுகவுக்கு எதிரானவர்கள் தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இந்த நிலையில் திமுக இந்துக்களுக்கு எதிரானதல்ல என்பதை காட்டுவதற்காக இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டதா?
இந்த மாநாடு நடத்துவதற்கு முன்பும் கூட திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சியாக யாரும் சொல்லவே இல்லை. பாஜக காரர்கள் மட்டும், சங்கிகள் மட்டும்தான் அதை தொடர்ந்து பேசி வந்தார்களே தவிர, இந்துக்கள் என்று தங்களை நம்புகிறவர்கள், வழிபாட்டுக்குரியவர்கள் யாருமே அப்படி பக்தர்கள் யாருமே அந்த குற்றச்சாட்டை சொன்னது இல்லை. பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு. சங்கிகள் இந்த குற்றச்சாட்டை சொன்னார்களே தவிர பக்தர்கள் யாரும் சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதற்கு சட்டம் போட்டதன் வழியாக தமிழிலே வந்து திருவாசகம் தேவாரம் எல்லாம் பாடுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று பேசியதன் அதிகாரப்பூர்வமான அரசாணைகளை பிறப்பிப்பதன் வழியாக முழுக்க முழுக்க இந்த அரசு வழிபாட்டுக்கு வந்து எல்லா உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு அரசாகத்தான் இருந்திருக்கிறது. கடவுளையே மறுத்த தந்தை பெரியார் கூட எதற்காக வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களை எல்லாம் வழிபாட்டுக்கு அழைத்து செல்லுகிற இதை வந்து ஏன் நடத்தினார்கள் என்று ஒரு இருக்கு. கோவில் நுழைவு போராட்டத்தை ஏன் நடத்தினார்கள் என்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. அப்ப அவர்களுக்கு வந்து என்னன்னா, அவர்கள் கடவுளை நம்பவில்லையே தவிர கடவுளை நம்புகிறவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சி அரசுக்கு இருக்கிறது, பகுத்தறிவு இயக்கங்களுக்கும் இருக்கிறது. அவர்கள் தான் அந்த உரிமையை கேட்கிறார்கள். இன்றைக்கு கூட்டம் கூட்டமாக பல கோவில்களிலே சாமி கும்பிடுகிறார்கள் என்று சொன்னால் அந்த வழிபாட்டு உரிமையை பெற்று தந்தது. அதாவது பல பேர் ரொம்ப கௌரவமா சொல்லுவான், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொன்னான். இந்த பழமொழிக்குள்ள ஒளிந்திருக்கிற சூட்சுமம் பல பேருக்கு தெரியாது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னா என்ன அர்த்தம்னா, நீ எல்லாம் வெளியில நின்று கோபுரத்தை பார்த்து கும்பிட்டு அப்படியே போயிடணும், உள்ள வரக்கூடாது, கோவிலுக்குள்ளே நீ வரக்கூடாது என்பதை நாகரிகமாக சொல்லுகிற முறைக்கு தான் இந்த பழமொழிக்கு அர்த்தம். அப்ப அப்படியெல்லாம் வந்து பல மக்களை தீண்டத்தகாத மக்களாக, ஒடுக்கப்பட்ட மக்களாக, வழிபாட்டுக்கு வந்து தகுதியற்ற மக்களாக வெளியிலே நின்று, அதாவது கலைஞர் அவர்கள் தான் வந்து ஒரே ரத்தம் என்கிற நாவல்ல எழுதினாரு, எல்லாரையும் வந்து குளித்து விட்டு கோவிலுக்கு வாருங்கள் என்று சொல்லுகிறவன் சொல்லுகிற எம்பெருமான் ஏன் நந்தனை மட்டும் நெருப்பிலே குளித்து விட்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார்? இது சாதிய தீண்டாமை இல்லையா என்று அவர் எழுதுகிறார். அப்ப குளித்து விட்டு போனாலே போதும் கோவிலுக்கு வந்து நீங்கள் நெருப்பிலே குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லக்கூடிய வழிபாட்டு உரிமையை பெற்றுத்தந்த இயக்கம் திராவிட இயக்கம் என்பதனால் அவர்கள் அதிலேயும் வந்து தமிழ் கடவுள் முருகன் என்று சொல்லுகிற போது இந்த வைதீகமயமாக்கப்பட்ட அந்த விஷயங்களுக்குள்ள அவர்கள் போகவே இல்லை. அவர்கள் சைவ மரபு சார்ந்த அந்த அது போன்ற ஆதிக்கங்களுக்கு எதிரான விஷயங்களை உள்ளடக்கியதாகத்தான் அந்த மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். அதுக்கு வந்து சமஸ்கிருதத்திலே வந்து அனுமதி இல்லாமல் முழுக்க முழுக்க தமிழ் சார்ந்த சமய வழிபாட்டை தான் முன்னிலைப்படுத்தி இருக்கிறார்கள்.
இப்படி செஞ்சா தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கள் திமுகவை விட்டு விலக மாட்டார்கள், திமுக இந்துக்களை பாதுகாக்கின்ற கட்சி தான் அப்படின்னு நம்புவார்கள். அந்த எண்ணம் இருந்துச்சா இல்லையா?
இன்றைக்கும் திமுக தான் ஆளுங்கட்சியில் இருக்கிறது. எண்பது சதவீதத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய இந்துக்கள் வாக்களித்ததனால் தான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிறார்கள். வெறும் சிறுபான்மை மக்கள் மட்டுமே வாக்களித்து திமுக வெற்றி பெற முடியுமா? பெரும்பான்மை மக்களினுடைய ஆதரவு பெற்றதனால் தான் அவர்கள் பெரும்பான்மை வாக்குகள் பெறுகிறார்கள். அதன் வழியாகத்தான் அவர்கள் அரசை வந்து ஆட்சி செய்கிறார்கள். ஏற்கனவே அது இந்துக்களுக்கு உகந்த கட்சியாகத்தான் இருக்கிறது. இது போன்ற அவாண்டமான குற்றச்சாட்டுக்களை இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்திருக்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கிறது. அதையெல்லாம் ஒரு பாஜக காரன் பாராட்டி இருக்கிறானா? sekar babu ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறார். இதை ஏன் ஒரு பாஜக காரர்களோட பாராட்டவில்லை? அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து கடவுள் நம்பிக்கை அல்ல, உங்களுடைய நோக்கம் கோவில் அல்ல, உங்களுடைய நோக்கம் என்ன? கடவுளின் பெயரால் நீங்கள் கலகம் ஊட்ட வேண்டும் அல்லது கடவுளின் பெயரால் நீங்கள் வாக்கு வாங்க வேண்டும், அவ்வளவுதான். உங்களுக்கு ஓட் பேங்காகத்தான் நீங்கள் இந்துக்களை பார்க்கிறீர்களே தவிர அவர்கள் உரிமைகளுக்காக அவர்கள் உணர்வுகளுக்காக நீங்கள் போராடியதே இல்லையே. சாமானிய மக்களினுடைய வழிபாடு சம்பந்தமாக நீங்கள் எப்பொழுதுமே அவர்களோடு துணை நின்ற வரலாறே உங்களுக்கு இல்லையே. நீங்கள் முழுக்க முழுக்க நிறுவனமயமாக்கப்பட்ட, ஏற்கனவே வைதீகமயமாக்கப்பட்ட உயர் சாதி நலன்களுக்கான இந்து மத பார்ப்பன மதத்தை தான் நீங்கள் இந்து மதம் என்று சொல்லுகிறீர்களே தவிர எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு வழிபாட்டை வந்து நீங்கள் ஒரு நாளும் பேசியதே இல்லையே.
ஆனா இப்போ நூத்தி நாற்பத்தி மூன்று கோயில் முருகன் கோயில்கள் சிறப்பு செய்யப்படும் அப்படின்லாம் சொல்லப்படுது. முழுக்க முழுக்க முருகன் சார்ந்த ஒரு மன நிலையை உருவாக்க வேண்டும். தமிழ் கடவுள் முருகன், ஆகையால் தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் முருகனை வழிபடுகிறார்கள். ஆகையால் இந்துக்களை பாதுகாக்கிறது இந்த கட்சி திமுக. இனி எந்த காலத்திலும் பாஜக போன்ற கட்சிகள் இந்துக்களின் வாக்குகளை தன் பக்கம் கவர முடியாது, கவரக்கூடாது. பாஜகவுக்கு செக் வைக்கணும், அதுதானே திமுக ஒரு திட்டம்.
அப்படியும் ஒரு தேர்தல் வியூகம் என்று சில பேர் சொல்லிக் கொள்ளலாம். சரி, அப்படி என்றால் அதை அதை செய்வதில் என்ன தவறு இருக்க முடியும்? இல்ல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் கேட்கிறேன்.
அதே அரசியல் தானே.
அப்படி வந்து முருக வழிபாட்டை வந்து திராவிட இயக்கங்கள் வந்து இந்த அரசியல் கட்சிகள் வந்து நடத்துவதன் மூலமாக, இப்படி ஒரு மாநாட்டை நடத்துவதன் மூலமாக பாஜக ஏன் பதட்டம் கொள்கிறது? அப்போ உங்களுடைய அஸ்திவாரத்தை வந்து அவர்கள் அசைத்து பார்க்கிறார்கள் என்று நீங்கள் அச்சப்படுகிறீர்களா? ஏனென்றால் நீங்கள் இங்கே ராமனை கொண்டு வந்து இந்த மண்ணிலே நிலைநிறுத்த முடியவில்லை. உங்களுக்கு அப்படி ஒரு இங்கு ஒரு வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து அதை வைத்து ஒரு கலவரம் செய்யக்கூடிய வட மாநிலங்களிலே அதன் வழியாக ஒரு பெரும்பான்மை ஓட் ஓட் பேங்கை வந்து கவரக்கூடியதற்கான வாய்ப்பை இங்கு நீங்கள் பெற முடியவில்லை. எனவே அதற்கு மாற்றாக இன்னும் சொல்ல போனால் முப்பாட்டன் முருகன் அல்லது முத்தமிழ் முருகன் வந்து கலப்பு திருமணம் செய்திருக்கிறார். அவர் வள்ளியை திருமணம் செய்திருக்கிறார். எனவே கலப்பு திருமணம் இந்த மாதிரி ஜாதியற்ற ஒரு சமூகத்தை அமைக்க வேண்டும் என்பதற்கான கட ஒரு கடவுள் வழிபாடாக கூட அதை வந்து திராவிட இயக்கம் கொண்டாடுவதில் என்ன தவறு இருக்க முடியும்?
ஏன் எத்தனை நாள் இதெல்லாம் செயல் இப்போ மட்டும் செய்யறாங்க?
இவ்வளவு நாள் ஏன் செய்யாமல் விட்டீர்கள், இப்பொழுது ஏன் செய்கிறீர்கள் என்று நீங்கள் பாராட்டலாமே, அதற்கு நேர்மாறாக பாராட்டலாமே. அதை இவ்வளவு நாள் செய்ய தவறியதை இப்பொழுது செய்கிறார்களே என்று மகிழ்ச்சி அடையலாமே.
பாஜக மெதுவாக வளர்ந்துட்டு இருக்கு. முக்கியமாக எல் முருகன், மத்திய அமைச்சர் எல் முருகன், அவர் பாஜக மாநில தலைவர் இருந்தபோது வேல் யாத்திரை நடத்தினார். நிறைய முருக பக்தர்கள் எல்லாமே பாஜக பக்கம் போவாங்க எதிர்பார்க்கப்பட்டது. சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட முன்பு இருந்ததை விட பாஜக அதிக அளவுக்கு வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறது. மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலையை சித்தரிப்பது போல மிகப்பெரிய வளர்ச்சி இல்லாவிட்டால் கூட வளர்ந்து கொண்டிருக்கிறது. மெதுவாக திமுகவினுடைய வாக்கு வங்கி மெதுவாக மெதுவாக நீர்த்து போகுமோ, சரிந்து போகுமோ, புதிதாக வருகின்ற இளைஞர்கள் அல்லது பக்தியில் ஊறி போன பக்தர்கள் இவர்களெல்லாம் பாஜக பக்கமோ வேறு கட்சிகள் பக்கமோ தன்னுடைய நோக்கத்தை மாற்றிக்கொள்வார்களோ அப்படின்னு நினைச்சு அதுக்காக வருகின்ற ஒரு தடையாக தான் இந்த மாநாடு நடத்தப்பட்டது.
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் மதத்தை முன்னிலைப்படுத்தி ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் யாரும் இதுவரைக்கும் செய்ததும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. அவர்கள் அப்படிப்பட்ட அரசியலை செய்பவர்கள் யாரும் இங்கு வெற்றி பெற்றதும் இல்லை. மதம் ஒரு முக்கியமான பிரச்சனையாக தமிழ்நாட்டிலே பேசுபொருளாக மாறி ஒரு தேர்தலை சந்தித்தார்கள் என்று எந்த தேர்தலையுமே நீங்க சொல்லவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் ராமேஸ்வரம் கோவிலு, அந்த ராமனுடைய எல்லா பிரசித்தி பெற்ற கோவில், இந்த வழியாகத்தான் இலங்கைக்கு போனார், ராமர் பாதம் இங்கே தான் இருக்கிறது என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிற ராமேஸ்வரத்துல இஸ்லாமியராக இருக்கக்கூடிய நவாஸ்கனி தான் வெற்றி பெற முடிகிறது என்கிற சூழ்நிலை இருக்கிறது என்றால் இந்த மக்கள் மதத்தை பார்க்கவில்லை, மனிதத்தை பார்க்கிறார்கள். மனிதர்களாக இருப்ப வாழ வேண்டும் என்பதை தான் பார்க்கிறார்களே தவிர மதவாதத்தை முன்னிறுத்த அதே பாஜக வந்து ராமநாதபுரம் தொகுதியில வந்து ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் வந்து ஏற்கனவே நாடாளுமன்றத்திற்கு வந்து நின்றார். இதே நவாஸ்கனியிடம் போன முறை அவர் தோற்று போனார். எனவே மதத்தை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் செய்வது என்பது தமிழ்நாட்டிலே ஏற்கனவே இல்லை. எனவே முருகன் முத்தமிழ் முருகன் மாநாடு போட்டுத்தான் திமுக தன்னுடைய வாக்கு வங்கியை பாதுகாக்க வேண்டும் என்கிற நிலைமையில இல்லை. இன்னும் சொல்ல போனா அது ஆளுங்கட்சியாக இருக்கிறது. மறுபடியும் வந்து ஒரு சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்கிற வெற்றி பெற்றிருக்கிறது. மறுபடியும் வருகிற தேர்தலிலும் அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள், இருநூறு தொகுதியிலே வெற்றி பெறுவார்கள் என்னக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எதற்காக வாக்கு வங்கியை பார்த்து இவர்கள் அச்சப்பட போகிறார்கள்?
முக்கியமாக முப்பாட்டன் முருகன் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் சீமான் வளர்ந்து வருகிறார். அவருடைய வாக்கு வங்கி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அவர் தனியாக செல்வாரா, கூட்டணி அமைப்பாரா? அவர் கூட்டணிக்கு வந்தால் கூட்டணி அமைக்கின்ற கட்சி மகத்தான வெற்றி பெறும். குறைந்தபட்சம் திமுகவினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். அவர் தன்னை முன்னிறுத்துகின்ற அவர் முன்னிறுத்துகின்ற முப்பாட்டன் முருகனை தாங்களும் முன்னிறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியும் திமுக இருக்குமா இல்லையா?
முப்பாட்டன் முருகனுக்காக வந்து காவடி எடுத்து சீமான் ஆடிய போது அல்லது வேல் யாத்திரை என்று சொல்லி எல்முருகன் வந்து அதற்கான யாத்திரைகளை நடத்திய போதெல்லாம் தமிழ்நாட்டில் பெரிய அதிர்வலைகளே இல்லை, பெரிய அளவுல அது பேசு பொருளாக மாற்றப்படவே இல்லை. அது சாதாரணமா மக்கள் கடந்து போயிட்டான். நான் என்ன கேட்கிறேன், Palani க்கு பாத யாத்திரை வருஷா வருஷம் போறான், தைப்பூசத்துக்கு போறான், பல பல வருஷமா போறான். அதெல்லாம் அரசியலை தீர்மானிக்கிறதா? தைப்பூசத்துக்கு வந்து Palani க்கு பாத யாத்திரை போறவர்களுடைய பாதங்களிலே வீழ்ந்தால்தான், போய் தொட்டு கும்பிட்டா தான் தமிழ்நாட்டு அரசை வந்து காப்பாற்ற முடியும் என்கிற நிலைமையில எப்பொழுதாவது அரசியல் இருந்திருக்கிறதா? அப்படின்னா ஒண்ணுமே இல்லை.
இதெல்லாம் ஒரு கற்பனாவாதமான ஒரு பேச்சு. சீமானை பார்த்து எல்முருகனை பார்த்தெல்லாம் அச்சப்படுகிற இடத்துல திமுக இருக்கிறது. இதெல்லாம் நகைச்சுவை காட்சி இல்லையா நீங்க சொல்றதெல்லாம்? அவர்கள்லாம் வந்து டெபாசிட் போயிருவாங்க, இல்லாட்டினா குறைந்தபட்ச வாக்கு வங்கி பெறுறோங்கிற பேரில் பர்சன்டேஜ் தான் சொல்றாங்க. அவர்களால் வெற்றி பெறவே முடியல. ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றுவதற்கு அண்ணாமலைக்கு துப்பில்லை, வலிமை இல்லை. ஒரு எல்முருகனால வந்து தேர்தலை சந்தித்து நீங்கள் வந்து ராஜ்யசபாவுக்கு போக முடியல, மக்களவைக்கு போக முடியல, பாராளுமன்றத்துக்கு போக முடியல. இந்த நிலைமையில தான் நீங்க இருக்கீங்க. நீங்க ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வந்தாலும் நீங்கள் வந்து தோற்றுத்தானே போறீங்க. தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள்லாம் நீங்க என்ன சவால் விடுறது? திமுகவோடு சவால் விடுற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டதா கற்பனையாக வேண்டுமானால் நீங்க பேசலாம். காற்றோடு எதற்கு கத்தி சண்டை போடுறீங்கன்னு எனக்கு தெரியல. எதிரியே இல்லையே உங்களுக்கு.
கூட்டணி கட்சியை விமர்சிக்கிறாங்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சிக்கிறது ரவிக்குமார், அதுக்கு விமர்சனத்துக்கு ஒரு காரணம் இருக்குல்ல.
விமர்சனம் யாரு வேண்டாலும் விமர்சிக்கலாம்.
ரவிக்குமார் சொல்றாரு இது வகுப்புவாதத்திற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மக்களவை உறுப்பினர் ரவிக்குமார். அது விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியுடைய கருத்து கூட அப்படின்னு நிச்சயமா நாம் எடுத்துக்கொள்ள முடியும், நேரடியாக கட்சி சார்பாக சொல்லப்பட்டாலும்.
இல்ல, அதாவது இதோடு நின்று போகாமல் தொடர்ச்சியாக சமய விழாக்களை வந்து அரசே எடுத்து நடத்துகிற ஒரு சூழல். ஏற்கனவே சமய விழாக்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது இந்து அறநிலையத்துறையின் கீழே நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழக அரசே சிறப்பு ஏற்பாடு செய்கிற போது ஒரு மதத்தின் பக்கம் அரசு சாய்ந்து விட்டதா என்கிற விமர்சனம் வரக்கூடும் என்பதனால மதச்சார்பின்மை பின்பற்றக்கூடிய, பகுத்தறிவு கோட்பாடுகளை பின்பற்றக்கூடிய, சமூக நீதியை பின்பற்றக்கூடிய இயக்கம் இதை தொடர்ந்து செய்யக்கூடாது என்கிற அடிப்படையிலே கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு மாற்று கருத்தை முன்வைக்கிறாங்க.
தொடர்ந்து செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அது பக்தர்கள் ஏற்கனவே கொண்டாடிட்டே இருக்காங்க. நம்ம வந்து அரசு அரசு நடத்த வேண்டும் என்கிற அவசியத்தில் இல்லாமலே ஏற்கனவே ஒவ்வொரு கோவில்களிலும் பல விசேஷங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குடமுழுக்கு நடக்கிறது, கந்த சஷ்டி கவசம் இந்த இதெல்லாம் வந்து மிக மிகப்பெரிய அளவில் வந்து திருச்செந்தூர்ல வந்து விழா நடக்கிறது. ஒவ்வொரு ஊரிலும் ஏற்கனவே பல திருவிழாக்களாக அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை அரசு நடத்தி தான் இதை வந்து நகர்த்த வேண்டும் என்கிற நிலைமையில அந்த திருவிழாக்கள்லாம் இல்லை.
வகுப்பு வகுப்புவாதத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு ரவிக்குமார் ஏன் சொல்றாரு?
அதனால இல்ல, வகுப்புவாதம் என்கிற வார்த்தை வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அளவிலே வந்து ஒரு அணி திரட்டலாக, மதவாத அணி திரட்டலாக, அது அரசியல் அதிகாரமிக்க அணி திரட்டலாக மாறுகிற போது அது வேறு சில வெறுப்பு அரசியலை செய்கிறவர்களுக்கு தான் அந்த வகுப்புவாதம் என்கிற வார்த்தை பொருந்துமே தவிர, திமுக நடத்தக்கூடிய இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பிற சமயங்கள் குறித்த அவதூறு கருத்துக்களை பேசலை யாரும். அதில் இருக்கக்கூடிய திருமுருகாற்று படையிலிருந்து சில பாடல்களை பாடுகிறார்கள். அந்த பக்தி சார்ந்த விஷயங்களை இசையாகவோ சொற்பொழிவாகவோ கட்டுரையாகவோ இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் சார்ந்த விஷயங்களை பேசுகிறார்களே தவிர பிற சமய வெறுப்புகளை பேசுகிற இடம் தானே வகுப்புவாதத்திற்கான இடம். அதைத்தான் பாஜக செய்யும். பாஜக செய்கிற விஷயத்தையெல்லாம் திமுக ஒரு நாளும் செய்யாது. அதனுடைய தொடக்கமாக இது மாறிவிடக் கூடாது என்கிற எச்சரிக்கை மணியை அவர்கள் அடிக்கிறார்கள். அப்படி வேண்டாம் எடுத்துக்கலாம்.
இந்த மாநாட்டை பொறுத்தவரை பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் முன்னிலைப்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொன்னாலும் கூட ஏற்கனவே முருகன் இந்துமயம் ஆக்கப்பட்டு விட்டார். பல்வேறு சிவன் பல்வேறு முருகன் அடியாளர்கள் எல்லாருமே வேல் வேலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, செங்கோலை கொடி கொடுத்தாங்க, இதெல்லாம் மெதுவாக காவியமயம் ஆகிவிட்டது அப்படிங்கிற கருத்து தானே ரவிக்குமார் சொல்றாரு.
இல்லை, ஒட்டுமொத்தமாக அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சைவ சான்றோர்களாக இருக்கக்கூடிய பல பேர், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வந்து என்ன செஞ்சாருன்னா, கடவுள் நம்பிக்கையின் பேரால் எங்கள் எங்கள் சமூக மக்களுக்கு கல்வி கிடைக்காமல் செய்கிறார்கள், எங்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் செய்கிறார்கள், எங்கள் மக்களுடைய முன்னேற்றத்தை கடவுள் நம்பிக்கையின் பெயரால், சாஸ்திரத்தின் நம்பிக்கையின் பெயரால் தடுக்கிறார்கள். எனவே அதே எங்களுடைய இந்து சமய மக்களுக்கு சமய நம்பிக்கையே இல்லாமல் பேசுகிறவர்கள், நாத்திகம் பேசுகிறவர்கள், கடவுள் மறுப்பு பேசுகிறவர்கள் எங்கள் மக்களுக்கான கல்வியை தருகிறார்கள், அதற்கான அதிகாரத்தை தருகிறார்கள், அவர்களுக்கான வாழ்வியலை தருகிறார்கள் என்று சொன்னால் நான் நாத்திகத்தை ஆதரிப்பதிலே ஒருபோதும் தவறில்லை. என்னை பொறுத்தவரையிலே கடவுளுக்கு செய்கிற தேவை, கடவுளுக்கு செய்கிற சேவை என்பது வேறு ஒன்றும் இல்லை, மக்களுக்கு செய்கிற சேவை தான் மகேசனுக்கு செய்வது என்று அவர் பேசியிருக்கிறார். தந்தை பெரியாரோடு சமமாக மேடையிலே அமர்ந்து இந்த கருத்துக்களை எல்லாம் அவர்கள் உரையாடி இருக்கிறார்கள். எனவே இது நட்பு முரணாகத்தான் கடந்த காலங்களில் பார்க்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கக்கூடிய சுகி சிவம் போன்றவர்கள் எல்லாம் பகுத்தறிவுக்கு உட்பட்ட ஒரு பக்தியைத்தான் பேசுகிறார்கள். சமயத்தின் பெயரால் மக்களை சுரண்டுகிற, ஏமாற்றுகிற, மோசடி செய்கிற அந்த தத்துவங்களை அவர்கள் அவருக்கு அதை வந்து மக்களிடத்திலே அம்பலப்படுத்துகிறார்கள். அவர் வந்து அத்திவரதருக்கு போய் நெரிசலிலே சாக வேண்டுமா, நீங்கெல்லாம் பக்தர்களை பலி கொடுக்க வேண்டுமான்னு சுகி சிவம் கேட்டாரு. உடனே நீ இந்துக்களின் விரோதிங்கிறான். இந்துக்கள் நெரிசலிலே சாகக்கூடாது என்று சொல்லுகிறவன் எப்படி இந்துக்களுக்கு விரோதியா இருக்க முடியும்? உயிரோடு இருந்தா தானே பக்தன்ட்ட நீ காணிக்க வாங்கலாம், உயிரோடு இருந்தா தானே பக்தன் உனக்கு உண்டியல்ல பணம் போடுவான், உயிரோடு இருந்தா தானே நீ திருவிழா நடத்தலாம், உயிரோடு இருந்தா தானே உழைக்காமலே சாப்பிடலாம், வேதங்களை பேரை சொல்லி ஏதாவது ஏமாத்தி சாப்பிடலாம். அப்ப அதுக்காவது பக்தர்கள் வேணுமே, உயிரோடு அவனை விட்டு வைங்கடான்னு சொன்ன சுகிசிவம் இந்துக்களுக்கு எதிரி ஆயிட்டாரு. ஆனா இவர்களை காலங்காலமாக ஏமாற்றுகிறவர்கள், காலங்காலமாக தேவதாசி முறை புனிதமானது என்று சொன்னவர்கள் யாரு? பக்தியின் பெயரால தான் சொன்னா. எரிகிற தீயிலே கொண்டு போய் கணவன் இறந்து விட்டால் மனைவியை கொண்டு போய் உடன்கட்டை ஏறுதல் என்கிற வழக்கத்திலே வந்து போற்றுகிறவன் என்ன சொன்னா, அந்த கொடுமையை செய்தவன் என்ன சொன்னா, எங்கள் மதத்தினுடைய பெருமிதம் இதிலே தான் இருக்கிறது என்றுதான் சொன்னான். கடந்த காலங்களே சமயத்தின் பேரால் எத்தனையோ குழந்தை திருமணங்கள் நடத்திருக்கிறது. மூன்று வயது நான்கு வயது விதவைகள் இருக்கிற நாடு என்ற வெக்க கேட்ட வெக்கக்கேடான வரலாறையெல்லாம் இந்த நாட்டில் மதத்தின் பெயரால், சமயத்தின் பெயரால், கடவுள் நம்பிக்கையின் பெயரால் செய்திருக்கிறான். அதுல இருந்து நம்ம வெளியில வரலையா? இன்றைக்கு மொட்டை பப்பாத்திகள் இருக்கிறார்களா எங்காவது? அதை வந்து அந்த சமூகத்திலே வந்து விதவைகளாக, இளம் விதவைகளாக இருக்கிறவர்களுக்கு மொட்டை அடித்து மூளையிலே வெள்ளச்சாலை கொடுத்து உட்கார வைத்த அந்த சமூகத்தினுடைய நிலையில இன்னைக்கு அந்த பெண்கள் எல்லாம் கிராஃப் வெட்டிக்கிட்டு அமெரிக்காவில வந்து ஐடி கம்பெனியில வேலை பார்க்கறாங்க, பெரிய பெரிய வங்கியில உயர் மேலாளராக இருக்காங்கன்னா அந்த சமூகத்தின் பெண்களையும் சேர்த்து காப்பாற்றணும் திராவிட இயக்கம் இல்லையா? பக்தியின் பெயரால் மோசடி செய்யறதுல இருந்து பக்தியின் பெயரால் அழிந்து போகாதீங்க, நல்லா இருக்குன்னு சொல்றது தான் திராவிட இயக்கம் செஞ்சிருக்கு. அதனாலதான் மொட்டை பாப்பாத்திகளை ஒழிச்சது திராவிட இயக்கம். நன்றி உணர்ச்சி வேணாமா உங்களுக்கு?
எதுக்காக கூட்டணி கட்சிக்கு பயமா இருக்கு? மெதுவாக அப்படியே திமுக இந்து மயம் ஆகிருமோ, சங்கிமயம் ஆகிருமோ அப்படின்னு பயப்படுறாங்களா? எதுக்காக சிபிஎம்மும் விடுதலை சிறுத்தைகளும் பயப்படுறாங்க?
அவர்கள் ஒரு நாளும் பயப்படவே இல்லை.
இது வந்து இதனுடைய தொடக்கம் என்பது வேறொன்றிலே போய், ஏன்னா எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா ஒருவர் செய்ததை விடவும் அதிகமாக இன்னொருவர் செய்ய வேண்டும் என்கிற போட்டி மனப்பான்மையிலே வந்து இதை வளர்த்தெடுத்து கொண்டு போனார்கள் என்று சொன்னால் சமய சார்பின்மை என்பது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய தத்துவம், அது இல்லாமல் போய்விடும், அது அரசியல் சாசனத்துக்கு எதிராக போய்விடும் என்கிற ஒரு எச்சரிக்கை மணி தோழமை சுட்டல் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால ஒன்றும் தவறு கிடையாது.
அண்ணாமலை சொல்றாரு இது ஒரு அரசியல் காமெடி அப்படின்னு.
அந்த காமெடி ஏன் அவர் இவ்வளவு காலமா செய்து கொண்டிருக்கிறார்? சமயத்தின் பேரால தானே தினசரி காமெடியை தானே அண்ணாமலை செய்யறாரு. இது காமெடின்னு சொன்னா நீ ஃபுல் டைம் காமெடியா அண்ணாமலை தானே? அப்ப இந்த காமெடி எதுக்கு நீ செய்யற? அப்ப நீ வகுப்பு வாதத்தை விட்டுட்டு நீங்க பகுத்தறிவு பேசுவீங்களா? நான் கேட்கிறேன், திமுக வந்து சமயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்கல்ல, நீங்க பகுத்தறிவு பேசுவீங்களா அதுக்கு பதிலா? இல்ல இல்ல. அப்ப உங்களுக்கு என்ன பயமா இருக்குன்னா, உங்களுக்கு இருந்த குறைந்தபட்ச வாக்கு வங்கியிலையும் மண்ணள்ளி போட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் உங்களுக்கு. முருகனுக்கு கொடிக்கம்பம் ஊண்டுகிற அந்த பள்ளத்துக்குள் பாஜக புதைக்கப்பட்டு விட்டதோ என்கிற பதட்டம் அண்ணாமலைக்கு இருக்கிறது, எல்முருகனுக்கு இருக்கிறது, தமிழிசைக்கு இருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக rajagambeeran மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.